இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அந்தியூர் சக்தி பிரதர்ஸ் சௌந்தர்யா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். யார் இந்த தேசிய கபடி வீராங்கனை சக்தி பிரதர்ஸ் ஸ்ரீ சௌந்தர்யா அவர்கள் குறித்து ஒரு பார்வை அண்ணன் துரைராஜ் அவர்களுடைய பதிவிலிருந்து. கடினமாக உழைத்தால் கிராமப்புறத்தில் இருந்து ஏழை எளியோரும் விளையாட்டில் சாதிக்கலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழும் சிறந்த கபடி வீராங்கனை சௌந்தர்யா அவர்கள். இவரின் பெற்றோர் செங்கல் சூளையில் வேலை செய்து வருபவர்கள். மிகுந்த தன்னம்பிக்கை கொண்ட வீராங்கனை. கபடியில் கடினமாக சூழ்நிலையை கையாள தெரிந்த வீராங்கனை. சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அணியின் நம்பிக்கை வீராங்கனை. தேசிய அளவில் கவனம் பெற்று வளர்ந்து வரும் தமிழக கபடி ஆல்ரவுண்டர் இவர். எட்டாம் வகுப்பில் இருந்து கபடி பயணத்தை தொடங்கிய இவர் புனித இன்னாசிரியர் பள்ளியில் பூதப்பாடியிலும் பின்பு மங்களம் பள்ளி அந்தியூரிலும் பயின்றவர். தற்போது சேலம் நங்கவள்ளி கைலாஸ் மகளிர் கல்லூரியில் பிகாம் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இவரின் கபடி பயண சாதனைகள் உங்களுக்காக. தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தவை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற தேசிய இளையோர் பிரிவு பங்கேற்பு, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தேசிய இளையோர் ஃபெடரேஷன் கோப்பை பங்கேற்பு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேசிய இளையோர் பிரிவில் வெள்ளிப்பதக்கம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேலோ இந்தியா வெள்ளிப்பதக்கம். தமிழக அளவில் இவரது சாதனைகள். ஈரோடு மாவட்ட அணிக்காக விளையாடி பெருமை சேர்த்து வரும் இவர் கலந்து கொண்ட போட்டிகள் தொடர்ந்து மூன்று வருடங்கள் இளையோர் பிரிவில் ஈரோடு மாவட்டம் சாம்பியன், இரண்டு முறை சீனியர் பிரிவில் ஈரோடு மாவட்டம் சாம்பியன். இவை இல்லாமல் முதலமைச்சர் கோப்பை, அகில இந்திய கபடி போட்டிகள் பலவற்றில் மாவட்டம் மற்றும் சக்தி பிரதர்ஸ் அணிக்காக சிறப்பாக விளையாடி வெற்றிகளை குவித்திருக்கிறார். தென்னிந்திய பல்கலைக்கழக தொடரில் இரண்டாம் இரண்டாம் இடம் பிடித்த பெரியார் பல்கலைக்கழக வீராங்கனை. அகில இந்திய பல்கலைக்கழக போட்டியில் சிறப்பாக செயல்பட வாழ்த்துக்கள். பின்தங்கிய கிராமத்தில் இருந்து வந்த இவர் பெண்களுக்கு ஒரு அடையாளமாக பார்க்கப்படும் தனது சிகை அலங்காரத்தை பாய்ஸ் கட்டிங்காக மாற்றிக்கொண்டது பெரும் ஆச்சரியம் அளிக்கிறது. நம்ம ஹிந்தி படத்தை கூட பார்த்துருப்போம். தங்கல் படத்தில் இப்படி தான் தன்னோட தந்தை வந்து ப மல்யுத்தம் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து முடியை வந்து இழக்க வைப்பார். அந்த பெண்கள் அதில் கான்ஃபிடண்டாக இருப்பாங்க அப்படின்றதுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அணி வீராங்கனைகளும் இப்படி தான் தன்னுடைய சிகை அலங்காரத்தை மாற்றிக்கொண்டிருக்கிறாங்க. ஆச்சரியப்படுத்திருக்காங்க நமக்கெல்லாம். கபடியின் மீது அவர்கள் கொண்ட தீராத பற்றும் நான் என நினைக்கிறேன். இவர் சிறந்த ரைடர் மற்றும் தொடர்ச்சியாக ஒரு போட்டியில் இருபது ரைடுகளுக்கு மேல் பாடும் திறன் கொண்ட ஒரு வீராங்கனைங்க. தனிப்பட்ட முறையில் இவரின் தடுப்பாட்டம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவரின் டைமிங்கும் பெரும்பாலும் மிகச் சரியாக இருக்கும். ஆக்ரோஷமாக வீராங்கனை, தமிழகத்தின் மிகச்சிறந்த ஆல்ரவுண்டர் சௌந்தர்யாவை உருவாக்கிய சக்தி பிரதர்ஸ் பயிற்சியாளர் திரு சுரேஷ் அவர்களுக்கும், புனித இன்னாசிரியர் பள்ளி பூதப்பாடி தலைமை ஆசிரியர் சகாய டேனிஸ் மங்களம்பள்ளி ஆகியோருக்கும் இவரின் வளர்ச்சிக்கு உதவிய கபடி விளையாட்டு வீரர்கள், கபடி ஆர்வலர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் துரைராஜ் அவர்கள் இந்த பதிவு வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இவருடைய கனவு இந்திய அணிக்காக விளையாட வேண்டும், சிறந்த விலையை பெற பெற என் வேண்டும் என்கிற ஆசை எங்களுக்கும் எங்களோட இவர்களோடு சேர்த்து எங்களுக்கும் வந்து இருக்குது. அவங்களுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கபடி குறித்த தகவல் பகிர்ந்து கொண்டிருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் நண்பர் சந்தனக்காற்று ஜன்னலை வீசணும் சரித்திர நாளை உங்களை பேசணும் அண்ணன் துரைராஜ் அவர்களுடைய வரிகளிலிருந்து இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.